Welcome to Jafa Creations. இன்றைக்கி காரசாரமான நண்டு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு நான் 1 கிலோ நண்டு எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு வெங்காயம், 2 தக்காளி, கொஞ்சம் மல்லி புதினா, அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஜஃபா கிரியேஷன்ஸோட வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு குக்கரில் எண்ணெய் சேர்த்து ஒரு வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கினதும் நான் 4 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதும் 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டும் இதோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனை போனதும் 1 ஸ்பூன் மிளகுத்தூள், அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இதே மாதிரி நண்டு குழம்பு ஒரு தடவை செய்யுங்க, அடிக்கடி செய்வீங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். மசாலாவோட பச்சை வாசனை போனதும் நண்டை சேர்த்து 2 டம்ளர் தண்ணியை சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து குக்கரை மூடி போட்டு 3 விசில் வச்சுக்கோங்க. ப்ரெஷர் ஃபுல்லாக இறங்குனதும் நான் 1/4 மூடி தேங்காவை அரைச்சிட்டு இதில் சேர்த்துருக்கேன். தேங்காய் அதிகமாக சேர்க்க வேண்டாம், 1/4 மூடி சேர்த்தா போதும். நல்லா கொதித்ததும் நல்லா மணமான சுவையான நண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். ஜஃபா கிரியேஷன்ஸை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.